வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. பனிரெண்டாம் இடமான மேஷராசிக்குள்ள இருந்து சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ள வந்துடுறார். சுக்கிரன் உங்க ராசிக்குள்ள வந்துட்டாலும் உங்க ராசியின் அதிபதி அங்கேயே உட்கார்ந்து ஆட்சி படுவதாலும் பண வரவை பற்றின எண்ணங்கள் நிறைய வெளியில வரும். எப்படி சம்பாதிக்கிறது, எந்த மாதிரி சம்பாதிக்கிறது, என்ன மாதிரி சம்பாதிச்சா நமக்கு கண பணம் வரும் அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க. இந்த நேரத்தில் நமக்கு தேவகுருவான பிரகஸ்பதி இரண்டாம் இடத்துல உட்கார்ந்து வச்சிருக்கீங்க. அதனால கன்ஃபார்மாக பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவார். குடும்பத்தில் கொஞ்சம் கவலையை கொடுப்பதற்காக சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலைகள் இருக்கும் அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது. மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், அந்த இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கிறது. இரண்டுக்குரியவன் மூன்றில் அமர்வு அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிட அடிப்படையில். அப்படி சொல்லும் போதும் இந்த புதனானவர் அங்கே உட்கார்றதுனாலே புத்தி கொஞ்சம் தடுமாற்றத்தில் வரும். அதனால் கொஞ்சம் செய்கிற காரியத்தை யோசித்து நிதானித்து செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் செவ்வாய் நாலாம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது கேதுவோடு சேர்ந்து உட்கார்றார். இவங்க கேதுனாலே ஞானகாரகன்னு பேர். இவர் மண் மனை வாகனம் அப்படிங்கிற இந்த இடத்துல உட்காரும்போது இந்த விஷயங்களிலெல்லாம் சில விஷயங்களை நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஸ் கிட்ட இருந்து வாங்கி கொள்ளக்கூடிய பொருட்கள், சில சொத்து விவகாரங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நிதானித்து அவங்களோட டீல் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு விரோதத்தை கிரியேட் பண்ணிடும் அப்படிங்கிற இண்டிகேஷன் தெரியறதுனால சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். நீங்களாக போய் வாலண்டியரா இதை கொடுக்குறியா அதை கொடுக்குறியா அப்படின்னு போய் கேட்கறது, அவங்களா ஏதான சொத்துக்களை வந்து பரிமாற்றங்கள் செய்வாரேன்னா சரின்னு பேசிட்டு வந்துடுங்க. நீங்களாக போய் அவங்கள வருத்தி எடுக்கிறது அப்படிங்கிறதா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்கள் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துக்குள்ளே ரா ராகு இருக்கிறார். குரு பார்வையால் அனுகிரகமாக இருக்கிறதுனாலே ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். சம்பள உயர்வு போன்றவையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மனசு திருப்திக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் திருப்திக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உழைப்பினால் வரக்கூடிய வெற்றிகளை உங்களுக்கு தருவதனாலே வியாபாரத்திலே கூடுதல் உழைப்பும் கூடுதல் வெற்றியும் வருமானமும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதும், பொருளாதாரத்திலே கொஞ்சம் நல்ல சீர்கேடு இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பதனாலே வளமாக இருப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரத்திலே நீங்கள் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி அப்படின்னு நாலாம் தேதி இருக்கும். ஸ்ரீ சக்கரம்னா சுதர்சன சக்கரம். இவரை வணங்கும் போது சுதர்சனம் தான் ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா அப்படின்னு சொல்லுவோம். எல்லாத்தையும் வெற்றியை தருபவர். அப்படி உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றியை நிச்சயமாக்கி தருவதனாலே உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக அமையும். இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் நல்ல சுபிட்சமான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.